எங்கள் தினசரி அப்பம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து உங்களுக்கு வாக்குத்தத்தமான வார்த்தையை கொடுக்கிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன். சில நேரங்களில் நாம் எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருப்போம். என்னை விட்டு எல்லோரும் விலகி போய்விட்டார்கள், அதனால் தான் இத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துள்ளாரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதுமில்லை என்று. ஆகவே நீங்கள் நம்பின மனிதர்கள் உங்களை கைவிடலாம். எத்தனை உறவுகள் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் கைவிடாத விலகாத தேவன் ஒருவர் உண்டு என்பதை விசுவாசியுங்கள். ஆமேன்.